பாருங்க, இதெல்லாம் நான் நம்புகிறேன் இல்லை. காகத்துக்கு சாப்பாடுற சாப்பாடு வைக்கிற விஷயங்கள் காகங்கள் என்று சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் இன்றைக்கு பார்த்தா காலையில இருந்து இந்த காகங்கள் ஒரே அழுதபடியே இருக்குது. என்னது கண்டு தெரியல. நாங்கள் இப்போ ஒரு படையலும் படைக்கிற இல்லை, அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் பார்த்தா இன்றைக்கு என்னவோ தெரியல, வந்து நிற்கிறாங்க காகங்கள். அதில் பார்த்தீங்களேண்டா இங்கே சும்மா அப்படி சாப்பாட்டை இறைச்சியை இறைச்சியோட வச்ச இடத்துல நாங்கள் சாப்பிட்ட பிறகு தான் இறைச்சியை மட்டும் காகம் தூக்கி போட்டிருக்கு. சிலது நாங்கள் நம்பத்தான் வேணும் போல் இருக்கும். காகங்களின் அட்டகாசம் காலம் இருந்து ஒரே அட்டகாசம் தான். நான் நம்புகிறேன் இல்லை. ஆனால் இதுவெல்லாம் உண்மை போலான்னு இருக்குது. என்னவோ பார்ப்போம். பார்த்தீங்களா, ஒரே காலையே தொடங்கிட்டது. நாங்கள் படையல் வைக்க இல்லை இந்த முறை ஒரு இடம். அதுதான் சரியா என்னவோ ஒன்றுமே புரியலை.